80 வயது மூதாட்டிக்கு நடந்த கொடுமை, களத்தில் இறங்கிய சீமானும் நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகள் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கன்னியாகுமரியில் மூதாட்டி சூசை மரியாள் அவர்கள் மரணத்திற்கு காரணமான காவலர்கள் மீது கொலை வழக்கு பதிந்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக ஸ்டாலின் அவர்களை டேக் செய்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டம் மத்திக்கோடு பகுதியை சேர்ந்த 80 வயது மூதாட்டி சூசை மரியாள் அவங்க காவல்துறையினர் தாக்கியதால் உயிரிழந்திருக்காங்க. இந்த நிகழ்வு மிகப்பெரிய அதிர்ச்சியும் மனவேதனையும் அளிக்குது. சிவகங்கை மடப்புரம் அஜித்குமார் விசாரணை படுகொலையால் ஏற்பட்ட அதிர்வுகள் மறைவதற்குள் காவலர்கள் தாக்கியதில் கன்னியாகுமரியில் மூதாட்டி உயிரிழந்த இந்த கொடும் நிகழ்வு என்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. மூதாட்டி சூசை மரியாளை இழந்து வாடும் அவரது குடும்பத்திற்கு என்னுடைய ஆறுதலை தெரிவித்து துயரில் பங்கெடுக்கிறேன். தமிழ்நாட்டில் அடுத்தடுத்து காவல்துறையினரால் நிகழ்த்தப்படும் விசாரணை படுகொலைகளை திமுக அரசு தடுக்க தவறுவது எதேச்சதிகாரத்தின் கொடுமைகளின் உச்சமாகும். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதிகாரப்பூர்வமாக நிகழ்ந்துள்ள 26வது விசாரணை படுகொலை இதுவாகும். ஆனால் விசாரணைக்காக பேரனை கைது செய்த காவல்துறையினரும் மன்றாடிய 80 வயசு மூதாட்டி சூசை மரியாள் காவலர்களின் தாக்குதலாய் மரணமடைந்தது குறித்து கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை அவசர அவசரமாக அடுத்தடுத்து 2 மறுப்பு செய்திகளும் ஐயத்தை அதிகரிக்க செய்கிறது. படுகொலை செய்யப்பட்ட மூதாட்டி சூசை மரியாளுக்கு நீதி வேண்டி கருங்கல் காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தோடு நாம் தமிழர் கட்சி போராட்டத்தை முன்னெடுத்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை உண்மையை மூடி மறைக்க முயல்வதுங்கிறது வெட்கக்கேடானது. தொடர்ச்சியாக காவல்துறை பொதுமக்களை விசாரணை என்ற பெயரில் அடித்துக் கொள்வதும் அதனை திமுக அரசு வேடிக்கை பார்ப்பதும் தான் திராவிட மாடலா? உயிரை பறிக்கும் அளவிற்கு 80 வயது மூதாட்டி புரிந்த குற்றம் என்ன என்ற கேள்விக்கு எவரிடத்திலும் பதில் உண்டு. ஆகவே தமிழ்நாடு அரசு கன்னியாகுமரி மூதாட்டி சூசை மரியாளை தாக்கிய அவரது மரணத்திற்கு காரணமான காவலர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து உடனடியாக கைது செய்து நியாயமான நீதி விசாரணை நடத்த வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் சீமான் அவர்கள் வலியுறுத்தியிருக்காங்க.